மண்ணக வாழ்வு மாறுபடுகிறது. விண்ணக கதவுகள் திறக்கப்படுகிறது. நல்வாழ்வு வாழ்ந்த நம்பிக்கையாளர்கள் இறப்பின் வழியாய் இறைவனை அடைந்திட மனுக்குலத்தின் மீட்பிற்காக மரணத்தை சுவைத்த மாபெரும் இயேசு சாவை வென்று வாழ்வு உண்டு என்பதை உலகிற்கு காட்டியதால் உயர்ந்த நம்பிக்கை நம்மில் பெருக வேண்டும். இவ்வுலக வாழ்வின் தேடலும் வெற்றியும் மேலுலக பேரின்ப வாழ்வினை அடைவதே என்பதை உணர்ந்திட வேண்டும். கருவறையில் தொடங்கி கல்லறையில் முடியும் வாழ்வு கடவுள் தந்தது. அதனை கருத்தாய் காத்து கடவுளின் பதம் அடைவதே வாழ்வின் இலக்கென கொள்ள வேண்டும். மரணம் மகிழ்வினை தரும். மனிதன் புனிதனாக இம்மண்ணில் வாழ்ந்துவிட்டால் அத்தகு எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. மாறாக நாம் எதிர்நோக்கும் விண்ணக வாழ்வினை நமக்கு பரிசாக தந்துவிடும். நல்லதொரு போராட்டத்தை போராடி வெற்றி வாகை சூடிட மகிழ்வுடன் மரணத்தை வரவேற்ற புனித பவுலடியாரைப் போல நாமும் வாழ்ந்து நம் மீட்பரை காணும் நாளினை தினம் தினம் நம் மனதில் நினைத்தால் மண்ணகம் விண்ணகமாகும். அப்பொழுது மரணத்தை குறித்து நம் மனதில் தோன்றும் பயம் விலகும், மன அமைதி பெருகும். வாழ்ந்தாலும் இறந்தாலும் அது கிறிஸ்துவுக்காகவே என்ற நம்பிக்கை தோன்றும். இன்று மரணம் என்னை தழுவினாலும் நான் மன மகிழ்வுடன் இறைவனது மலர்பதம் அடைவேன் என்ற மன நிறைவு தோன்றினால் நாம் நேர்வழியில் விண்ணகத்தை நோக்கி நடைபோடுகிறோம் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. அவ்வாறு இல்லையெனில் ஆண்டவரை அடைந்திடும் வழியினில் நம் வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். விண்ணக தாய் வீடை அடைந்திட மண்ணக வாழ்வில் இறை வழியில் நடப்போம். இறப்பு இனிதாகட்டும், விண்ணக வாழ்வு கொடையாகட்டும். இறைவனோடு இணைந்து வாழும் புனிதர் கூட்டத்தின் உறுப்பினர்களாக வாழ இம்மண்ணக பயணத்தில் இறை ஆசீர் நமக்கு துணை புரியட்டும்.